ஓம் கம் கணபதியே நமக.
வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்துராதா, நமக்கான நன்மைகள் ஏற்படாதான்னு நீங்கள் காத்து கொண்டு இருக்கிறீங்க இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். அது எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது, நேரங்கள் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் பொழுது நமக்கு நிறைய மாற்றம் ஏற்படுங்க. ஒரு பலன் நல்ல பலனாக இருக்குது, கிரகங்கள் நல்லது செய்யுது அப்படின்னாலே மாற்றம் நிச்சயமாக உறுதியாக நமக்கு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அப்படித்தான் இப்போ கும்பராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, நேரமாகப்பட்டது உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கும்பராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. சாதாரணமாகவே எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கலை, எல்லாமே உங்களுடைய அமைப்புக்கு வேறு விதமாக நடந்துருச்சு. நீங்கள் எதிர்பார்த்ததை விட கஷ்டம் அதிகமாக வந்துருச்சு. சரி, கஷ்டம்தான் எல்லாருக்கும் வாழ்க்கையில் இருக்கிறதானே நினச்சிருப்பீங்க. எல்லா வாழ்க்கையிலும் யாரு தாங்க கஷ்டப்படாமல் இந்த உலகத்தில் வந்துட்டாங்க, நமக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் உங்கள் கையை மீறி, உங்களுடைய செயலை மீறி, உங்களுடைய எண்ணத்தை மீறி அதிகப்படியாக வரும் பொழுது அடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வராமல் போயிடுச்சு. நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஒன்றும் புரியலையே, இது அளவுக்கு மீறி வருது எல்லாமே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா கஷ்டம் ஒரு சின்னதாக பண பிரச்சனை வருது, இல்லை பொருளாதாரத்திலேருந்து வேறு விதமான பிரச்சனைகள்லாம் கூட எப்படியாவது சமாளிக்கலாம்னு இருந்தாலும் கூட இருக்கிறவங்களே நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க. கண்ணு முன்னாடி துரோகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது சுற்றி சுற்றி எல்லாமே நமக்கு பிரச்சனையாகவே இருக்கே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சில கும்பராசிக்கு நடந்துருச்சு. ஒரு சிலருக்கு பொருளாதார ரீதியாக வந்த சிக்கல்களில் மேலும் மேலும் சிக்கல் ஏற்பட்டிருக்கலாம். ஒரு சிலருக்கு உடல்நிலை பாதிப்பால் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கஷ்டம், உடல்நிலையும் சரியில்லை, பொருளாதாரமும் நமக்கு பிரச்சனை, அடுத்த என்ன செய்யறது, நமக்கு யார் துணையாக இருப்பாங்கன்ற பதட்டம், பயம், இது எல்லாமே உங்களை சூழ்ந்த பொழுது நமக்கான வழி இல்லை, இறைவன் இருக்காரா இல்லையான்ற எண்ணமெல்லாம் பல கும்பராசிக்கு வந்துச்சுங்க. தனிமையை அதிகமாக அனுபவிக்கும் பொழுது ஒரு சங்கடம் வரும், தனிமையாக இருக்கும் பொழுது பயம் வரும், நமக்கு ஒன்றுமே தெரியல அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். எல்லாமே தெரிஞ்சாலும் தெரியலன்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுச்சு. நம்மளை புரிஞ்சிக்க ஆள் இல்லையே, நமக்கு நடந்ததை சொன்னாலும் யாருக்கும் புரியலையேங்கிற ஒரு வருத்தம், இதுவும் மனசை சங்கடப்படுத்தும் பொழுது உடல் பாதிப்பு இன்னும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா 2-3 வருஷமாகவே நீங்கள் நினச்சது எதுவும் செய்ய முடியாமல், எந்த விஷயம் செய்தாலும் அதில் தோல்வி, நிறைய சங்கடங்கள், தடைகள், குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருந்தது, குடும்ப சூழ்ச்சியில் மாட்டிக்கிட்டவங்க, குடும்பத்திலேயே சூழ்ச்சியாக மாட்டி இருக்கிறவங்க பல பேர், இதையெல்லாம் நடந்துடுச்சு. நினச்சது ஒன்று கூட செஞ்சிருக்க முடியாது. உடம்பு பாதிப்பு ஒரு சிலவங்களுக்கு இருந்தாலும் ஒரு சிலருக்கு உடம்பு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அவங்க எப்படி மாட்டியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூழ்ச்சி வலையினால் சிக்கப்பட்டவர்களாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. கும்பத்தை பொறுத்தவரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வாழுற நேரம் உங்களை பழைய காயங்களோடே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பாக தாங்க இருக்குது. பழசே உங்களுக்கு மனசு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி, பழைய நினைவுகள் உங்களை ரொம்ப ஆட்கொள்றதுனால புதிய முயற்சிகளில் பெரிய ஈடுபாடு வராது. புதுசாக ஏதாவது பண்ணணும்னாலும் ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம், நம்ம ஏதாவது செஞ்சால் தப்பாயிடுமோ, இதுக்கு மேலே ஏதாவது பண்ணால் சரி வராமல் போயிடுச்சுன்னா சுத்தமாக எதுவுமே இல்லாமல் போயிடுமோ, இன்னும் நம்ம பலகீனம் ஆயிடுமோன்ற ஒரு எண்ணத்தாலேயே புதிய முயற்சிகளை கூட உங்களால் எடுக்க முடியாமல் இருக்கிறது கரெக்டு.
ஏன்னா பாதச்சனியில தான் இருக்கிறீங்க. சனி பகவான் உங்கள் ராசிநாதனாகவே இருந்தாலும் அவர் கொஞ்சம் உங்களை அதிகப்படியாகவே சோதிச்சிட்டாரு. இது எல்லாத்தையும் ஒரு காரணத்தோடு தாங்க உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. என்னங்க பெரிய காரணம்? நான் படுற கஷ்டம் எனக்கு தானங்க தெரியும், ஆனால் நீங்கள் ஈஸியாக காரணம் கண்டுபிடிக்க சொல்கிறீங்களே அப்படின்றீங்களா? இல்லைங்க, கண்டிப்பாக காரணம் இல்லாமல் ஒருவரை சோதனை வராது. இப்போ உங்களுக்கு இவ்வளோ பெரிய சோதனை வருதுன்னா நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்கான காலத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டுட்டு வர போறீங்கன்னு அர்த்தம். நல்ல ஒரு நிலை வரும் பொழுது இது எல்லாமே ஒரு பலனாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே புரிதலோடு இருக்கும். யார் என்ன இடத்துல உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாங்க, எவ்வளவு வந்து துரோகம் நடந்திருக்கு, எவ்வளவு வீண் பழிகளை நீங்கள் சுமந்திருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நினைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும் மனசுக்குள்ளே. எந்த வித தப்பும் நடக்காமல் பார்த்துக்கணும்னு இப்போ தோணுது பார்த்தீங்களா? இதுக்கு காரணமே அதுதான். இப்போ எதாவது பண்ணால் தப்பாயிடுமோன்ற பதட்டத்தில் இருந்தாலும் அந்த பக்குவம் தெரியும், இதை செய்தால் இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விளக்கம் உங்களுக்கு தெரியும். அந்த புரிதல் இருக்கும் பொழுது செய்யும் செயல்கள் எல்லாம் நீங்கள் தெளிவாக செஞ்சீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணங்கள்லாம் வந்துருங்க. இது ஒன்றும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளாக இருந்தாலும் பலகீனப்படுத்தாது. நீங்கள் ஆகிக்காமல் பார்த்துக்கணும். வரக்கூடிய எதிர்காலங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அந்த உணர்வு புரிதல் இருந்தால் மட்டும்தாங்க அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு நன்மையாக நடக்கும். ஏன்னா நீங்கள் வந்து நினைக்கலாம் முன்னாடி இருந்த கஷ்டம் இப்போ வந்துருமோ அப்படின்ட்டு. இல்லைங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கஷ்டமெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு. சனி பகவானே உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்வாருங்க. ஏன்னா நியாயமானவர் அவருன்னும் பொழுது ஒருத்தவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு அப்படியே அவர் உங்களை விட்டுட்டு விலகி போக மாட்டார். போகும்பொழுது அத்தனை வித நன்மைகளும் உங்களுக்கு என்ன தேவையானதோ அத்தனையும் செய்வாருங்க. இதுதான் உறுதியான உண்மை. நல்லது நடக்கும். ஏன்னா நிறைய இடத்துல நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க, நிறைய இடத்துல ஒரு தேவையில்லாத காயங்கள், மன வலிமை இல்லாமல் மன கஷ்டங்களை ஏற்படுத்தி வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது அது எல்லாம் மாறணும்னா ஒரு மாற்றம் நிச்சயமாக உங்களுக்கு வரணும். அதனால இந்த காலம் உங்களுக்கு சோதனையாக இருந்தாலும் அந்த மாற்றம் வரும் பொழுது அத்தனையும் சாதகமாக மாறுங்க. இப்படிப்பட்ட கும்பராசிக்கு இப்போ கிரகங்கள் எதை மாதிரியான அமைப்பில் இருந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. முதல் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு இப்போ சரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். சனி பகவான் உங்களுக்கு இப்போ எப்படி இருக்காருன்னு பார்த்தா பாதச்சனியில தான் இருக்கார். பாதசனியில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு சில இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு குழப்பம் கூட ஏற்படலாங்க. மனக்குழப்பம், மன அழுத்தம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தனிமை உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு சில கும்பராசிக்காரர்கள் இப்பயே தனிமை ஆயிருப்பீங்க. இது நாள் வரையிலுமே தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் போல உங்களை நீங்களே சரி பண்ணிக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருப்பீங்க. யாராலையும் உங்களுக்கு ஒரு நல்லதோ ஒரு பிரயோஜனமாக இருக்காதுங்க. இதுதான் உண்மை. உங்களை நீங்களே எந்திரிச்சாலும் கீழே விழுந்தாலும் நீங்களே எந்திரிச்சிக்கிற மாதிரி நீங்களே உங்களை சரி பண்ணிக்கிட்டு நீங்களே உங்களை எப்படி இருக்கணுங்கிற ஒரு பிளான், திட்டமிடல் எல்லாம் உங்களுக்கு உங்களால் மட்டும்தான் முடியுன்ற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. தனிமையாக செயல்படக்கூடிய அமைப்பாக இப்போ சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு.
அதே போல் தொழிலில் உங்களுக்கு ஒரு பலன் இருந்தாலும், பொருளாதாரம் இருக்குது, சம்பளம்லாம் கரெக்டாக வருதுங்க அப்படின்னாலும் உங்களுக்கு செலவும் அதே அளவுக்கு இருக்கும். பண வரவு இருக்கிற அளவுக்கு பணம் கையில் தங்காமல் அது பாட்டு செலவாகிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்கன்றதில் தெரியணும். நீங்கள் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு எந்த இடத்துலையும் அவசரப்பட்டு எந்த வேலைகளையும் இறங்கிடாதீங்க. கொஞ்சம் நிதானம் ரொம்ப முக்கியம். ஆனால் இப்போ உங்களுக்கு மன வலிமை வருங்க. இது நாள் வரைக்கும் மன சோர்வு, மன அழுத்தம், மன கஷ்டம்லாம் இருந்தாலும் இப்போ ஒரு தைரியம் அசால்ட்டாக வரும். எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுவேன், எல்லாத்துக்கும் நானே பொறுப்பேற்றுக்கிறேன், நானே கரெக்ட் பண்ணிக்கிறேன், யாரும் எனக்கு ஒன்றும் அறிவுரை சொல்ல தேவையில்லைங்கிற இடத்துக்கு கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் வந்துடுவீங்க. இதுதான் உங்களுடைய நிஜமான நிதர்சனமான ஒரு அமைப்பு. உங்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னா தனிமையில் தன்னிச்சையாக செயல்படக்கூடியவர்கள் தான் நீங்கள். ஆனால் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரோடையும் சேர்ந்து செயல்படுற மாதிரி இருந்திருப்பீங்க. யார் எது சொன்னாலும் அதுக்கு தலையாட்டி அதுக்கு அசைவு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு கஷ்டம். ஆனால் உங்களுடைய சுயரூபம், சுய உணர்வு இப்பொழுதுதான் வெளியே தெரியக்கூடிய காலமாக உங்களுக்கு இது அமையுது. அப்போ நீங்கள் கரெக்டாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துருங்க. சொல்லப்போனால் உங்கள் ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறும், மாற்றம் தெரியும் உங்களுக்கே. அது கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். சூரியனை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஒரு பணம் உங்களுக்கு சரியாக வர்றது, வேலையெல்லாம் கரெக்டாக நடக்கிறது, நின்று போன வேலைகள் கூட இப்போ திரும்பி வேலை ஆரம்பிக்கிற அமைப்பெல்லாம் வந்து சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஏற்கனவே நல்ல வேலையில தாங்க இருந்துக்கிட்டு இருக்கேன்றவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அந்த இடத்தில் சரியான அங்கீகாரம், மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த வாக்குவாதம், சின்ன சின்ன மன கஷ்டம், மனஸ்தாபம் எல்லாமே இப்போ சரியாகக்கூடிய நேரத்தை சனி பகவான்லேருந்து சூரிய பகவான் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கணும், அவ்வளோதான். மிச்சப்படி ஒன்றும் இல்லை. வேலை யாராவது பெரியவங்க வந்து உங்களுக்கு மேலதிகாரியாக இருக்கிறவங்க வேலை சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் நிதானத்தோடு பாருங்கள். அதே போல் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க ஏதாவது சின்ன சின்ன தவறு செய்தாலும் அதை கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். டக்குன்னு கோவப்பட்டுறாதீங்க, அதுவும் உங்களுக்கு பாதகமான ஒரு அமைப்பை கொடுத்துரும். குருவை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நிம்மதியை தராருங்க. வீட்டில் முதல்ல நிம்மதி கிடைக்கும். ஏன்னா வெளியே எப்படி எங்கே எந்த இருந்தாலும் வீடு நமக்கு சரியாக அமைந்துட்டாலே பிரச்சனை தீந்துருச்சுன்னு அர்த்தம். வீட்டுக்கு எங்கே பிரச்சனை இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போயிட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலான்ற எண்ணங்கள் இப்பொழுது ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. வீட்டில் வந்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் வந்தால் சந்தோஷப்படக்கூடிய ஆட்களாகவும் இருக்காங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்குறாருங்க. நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. பண வரவு இருக்குது, தொழிலில் மாற்றம் இருக்குது, முன்னேற்றம் தரக்கூடிய செயல்கள் இப்போ செய்ய ஆரம்பிப்பீங்க. எதை செய்தால் எது நடக்கும் அப்படிங்கிற புரிதல் ஏற்படக்கூடிய தருணத்தை குரு பகவான் கொடுப்பது ஒரு நல்ல மாற்றம். இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்காருங்க. குரு இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டில் இருக்கும் பொழுது நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணமாகவும் அமையுது. சுக்கிரனை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா பணம், வேலை, குடும்பத்தில் எல்லா இடத்துலையும் ஒரு நல்ல ஒரு அமைப்பை தராருங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம், ஆண்களுக்கு வந்து திருமணம் ஏற்படக்கூடியதை கொடுக்குறார். சுக்கிரன் சரியாக இருந்தால்தான் உங்களுக்கு திருமண அமைப்பெல்லாம் சரியாக அமையும்.
இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை பார்க்கக்கூடிய பொருட்களை எப்பயாவது வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கூட இப்போ அதை வாங்குறதுக்கான சூழ்நிலையெல்லாம் சுக்கிர பகவான் கொடுப்பார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய தருணத்தை சுக்கிர பகவான் கொடுப்பது ஒரு மாற்றம் தாங்க. அதே போல் இப்போ கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் நல்ல ஒரு சக்தியாக உங்களுக்கு அமைகிறாருங்க. ஒரு நல்ல சக்தியை கொடுக்குறார், முயற்சியை கொடுக்குறார். எந்த வேலை செய்தாலும் அதில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய தருணத்தை கொடுக்குறார், முன்னேற்றம் கொடுக்குறார். அப்போ செவ்வாய் உங்களுக்கு சாதகமான பலனை தான் தரார். எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படுதுங்க. ஜாபு பண வரவு இருக்கிற மாதிரி தொழில் வரப்பு வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஜாபெல்லாம் கிடைக்கும். ஹெல்த் இஷ்யூ ஏதாவது இருக்குது உடம்புல அப்படின்னா அதெல்லாம் குறையக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ஒரு உற்சாகம் கிடைக்கக்கூடிய தருணமாக இப்போ இருக்குது. சில நாட்களாகவே கொஞ்சம் வந்து கோபமாகவே இருக்கிற மாதிரி இருந்தீங்க இல்லைங்களா? கொஞ்ச நாளாக எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன், கோபம் இருந்துச்சு. அதையெல்லாம் குறையக்கூடிய தருணமாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அப்போ செவ்வாயும் ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பது உங்களுக்கு சாதகமான பலன் தாங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கும் பொழுது, ராகு பகவான் உங்கள் மனதளவில் இருந்து வந்த சங்கடங்களை எல்லாம் நீக்கிட்டு துணிச்சலை கொடுக்குறாரு. இவ்வளோ நாளாக எதுக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ துச்சமாக பார்ப்பீங்க. இதுக்காக நம்ம பயந்தோங்கிற மாதிரி எதுக்குமே பயம் இல்லைன்ற எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு எனர்ஜி கிடைக்கும். நான் வேகமாக செஞ்சு எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். இப்போ இவ்வளோ நாளாக அது ஒரு மாதிரி தோய்வாக இருக்கும். என்னடா இதெல்லாம் ரெகுலராக இதே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், தொடர்ந்து இதே தான் செஞ்சுட்டு இருக்கேனா அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அதே உங்களுக்கு பிடித்தமாக செய்கிற மாதிரி இருக்கும். ரெகுலராக செய்கிற வேலையை கூட இன்னும் புதுசாக செய்கிற மாதிரியான எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறாருங்க. எல்லா விதத்திலும் சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணுறாரு. அவர் உங்கள் ராசிநாதன் அல்லவா, அவ்வளோ சீக்கிரம் உங்களை கைவிட மாட்டார். சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்தாலும் அவர் தான் உங்களுக்கு பக்கபலமாகவே நிற்கிறவரும். அவரை கொடுக்குற மாதிரி வேற யாரும் கொடுக்க முடியாது. அவர் அந்த அளவிற்கு கொடுப்பார். ஆனால் கொஞ்சம் நமக்கு சோதிச்சு சோதிச்சு தான் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. அதை நம்ம தாங்கிக்கிட்டு வாங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இதுதான் இறைவன் நமக்கு படைத்த ஒரு வரம்னே கூட நினச்சிக்கலாம். கடந்த ஒரு 5-6 ஆண்டு காலமாகவே கும்பராசி படாத பாடுபட்டீங்க இல்லையா, அந்த பாடுகளுக்கெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க. இப்போ வக்கர பயிற்சியில் இருந்தாலும் சனி பகவான் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் அவர் நேர்கொண்டு போகும்பொழுது உங்களுக்கு பாதச்சனியில் வரும்பொழுது எந்த பிரச்சனைகளுமே இருக்காது. பாதசனிக்கு வந்துட்ட பிறகே ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்துடும். அதுவும் கூடிய விரைவில் அவர் விட்டு விலகக்கூடிய தருணங்கள் ஏற்படும் பொழுது உங்கள் உடல்நிலை பாதிப்பெல்லாம் குறையுங்க. அப்போ வந்து உடல் பிரச்சனை இருக்கிறது குறையும், மன அழுத்தம் குறையும், மனசுல இருந்து வந்த பாரங்கள் குறையும், குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய தருணமாக இருக்கும். இப்போ எல்லாம் சொல்லுவாங்க பொறுப்பே இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு. அன்னைக்கு நீங்கள் தான் பொறுப்பானவங்கன்னு அவங்களே தான் சொல்லுவாங்க. அதனால அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தருணத்தை உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பாருங்க. உங்கள் முயற்சியெல்லாம் கடின உழைப்பு எல்லாம் முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டத்தை இந்த காலகட்டமே அப்படிதான் இருக்கு. எந்த முயற்சி செய்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதா இருக்கு. கடின உழைப்புக்கு உங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்குங்க. எந்த விதத்திலும் பாதகங்கள் இல்லாத ஒரு தருணத்தை சனி பகவான் கொடுப்பது சாதகம்தான். ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சப்போர்ட் நமக்கு கிடைக்குதுனாலே நம்ம அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்டப்பாக ஆகிறோம்னு அர்த்தம். சிலருக்கு எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்ணாலும் ராசிநாதன் சப்போர்ட் பண்ண மாட்டார். அப்போ என்ன ஆகுனா பிரச்சனை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் தடங்கள் இருக்கும். ஆனால் எந்த கிரகம் சரியில்லைனாலும் ராசிநாதன் மட்டும் நமக்கு சரியாக அமைஞ்சிட்டாலே நம்ம வீர் கொண்டு எல்லா வேலையும் செஞ்சிருவோம், வேகமாக செயல்படுத்துவோம், எல்லா நேரமும் நல்லா இருப்போம். அதனால இப்போ உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறது சிறப்பான ஒரு விஷயந்தாங்க. சூரியன் கும்பராசிக்கு சூரியன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பம் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், வியாபாரம் சரியில்லாமல் இருந்திருக்கலாம், பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கலாம், உடல்நிலை பாதிப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதே பாதிப்பு இருக்குதா இப்பன்னா அந்த அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். இல்லைங்க இப்போதாங்க எனக்கு பிரச்சனையாகவே இருக்குது, இப்போதாங்க எனக்கு உடல்நிலை பாதிப்பெல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அப்போ அந்த டைம் அந்த மாதிரியான அமைப்பு இருந்திருக்காது. அப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போயிருக்கும். அந்த அப்படியே பிற்பகுதியில் இது நடக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சூரியன் கொடுக்குறார். முற்பகுதி யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களாம் பிற்பகுதியில் நல்லபடியாக இருக்கக்கூடிய தருணத்தை கொடுக்குறாரு. இப்போ கஷ்டப்படுறவங்களாம் ஏற்கனவே ஓரளவுக்கு சுமாரான பலனில் இருந்திருப்பீங்க. இருந்தாலும் இதுவும் கொஞ்ச காலத்தில் மாறக்கூடிய அமைப்பு தாங்க. எதுவுமே நிரந்தரம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கோங்க. அரசாங்க உதவிகள் ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகும், இல்லை இழுபறியாக இருக்கும். அதுக்காக நீங்கள் எஃபெக்ட் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும், அலையிற மாதிரி இருக்கும், நிறைய அலைச்சலாக இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் கூடிய விரைவில் அதற்கு பலன் கிடைக்குங்க. ஆனால் கொஞ்சம் அதற்காக நீங்கள் மெனக்கட வேண்டிய தருணமாக இது இருக்குது. ரொம்ப பொறுமை தேவை. அதுக்கு பொறுமை இல்லை, நான் வேகமாக செயல்பட முடியல, என்னால் கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அந்த இடம் கிடைக்காமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த சூழ்நிலை ஆகப்பட்டதை நீங்கள் அடாப்ட் பண்ணி தான் ஆகணும். இங்கே எப்படி செயல்பட்டால் நமக்கு சாதகமான பலன் தெரியுன்றதுல விளக்கமாகவும் தெளிவாகவும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த இடத்தை சாதகமாக பயன்படுத்திக்கலாம். அரசாங்க உதவி கிடைக்குது, அரசாங்கத்திலிருந்து லோனோ இல்லை வீடு கட்டுவதற்கான அமைப்பையோ நீங்கள் தாராளமாக ஏற்படுத்திக்கலாம். இது நல்ல ஒரு நேரத்திற்கான காலம் தாங்க. அமைதி, பொறுமை, பேசும்பொழுது நிதானம், வாக்குறுதிகளை அள்ளி வீசக்கூடாது. அதே போல் கும்பராசிக்காரர் நான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன், நான் எல்லாம் செஞ்சுக்குவேன், தேவையில்லாமல் அனாவசியமாக ஒரு வார்த்தைகளை கூட விடாதீங்க. அது இன்னமும் நீங்கள் ஏழரை சனியில் இருக்கிறீங்கன்றது ஒன்று. எப்பொழுதுமே உங்கள் ராசிநாதன் சனி பகவான்றது இன்னும் ஒரு மனசுல வச்சுக்கணும். அதனால எப்பயுமே உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் சொல்லணும். சில விஷயங்களை சொல்லாமல் கூட செஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. சொல்லிட்டு செய்யலைனா தான் அந்த இடம் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும், உங்களுக்கு அவப்பேர் வந்துடும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தாங்க இதுவும். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையிலும் இப்போ உடல்நிலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தரக்கூடிய தருணமாக இருக்குது. நிறைய பயணங்கள் ஏற்படுதுங்க. நிறைய ஊர் சுற்றுற மாதிரியான அமைப்பு கும்பராசிக்கு ஏற்படும். இல்லைங்க நான் ஊர் சுற்றவே இல்லைங்க, வீட்டில் தாங்க இருப்பேன்றவங்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கும். வீட்லேயே கூட பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கண்டினியூஸாக செய்கிற மாதிரி இருக்கும். நிம்மதியாக அம்மாடி அப்பாடின்னு உட்கார்ற அளவுக்கு உங்களுக்கு நேரமே இருக்காது. அப்படியே இருந்தாலும் உடனடியாக யாராவது வந்துருவாங்க. உங்களை வேலை செய்யறதுக்கு, உங்களை செய்ய வைக்கிறதுக்கு ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. உறவுகள் வரும், குழந்தைங்களே கூட உங்களை வேலை வாங்கக்கூடிய தருணமாக மாறலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு வேலைகளை சுமை அதிகமாக கொடுக்கக்கூடிய நேரமாக செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. அதனால கொஞ்சம் அது கொஞ்சம் டயர்ட் ஆகுற மாதிரியான அமைப்பை கொடுக்கறதுனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மனசை தைரியப்படுத்திக்கோங்க. எந்த விதத்திலும் நம்ம தோத்து போகக்கூடாதுங்கிற எண்ணம் இருந்தாலே எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதை நம்ம சாதகமாக மாற்றிக்கலாம். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அதே போல் பணி வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன சண்டைகள், சவால்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
கும்பராசி கொஞ்சம் வந்து கவனத்தில் இருக்கணும். நீங்கள் பாட்டுன்னு இஷ்டத்துக்கு எதுவும் தேவையில்லாததெல்லாம் பண்ணக்கூடாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய தருணங்களாக மாறுது. குடும்பத்திலையும் பேசும்பொழுது கருத்து வேறுபாடுகள்லாம் வருங்க. சின்ன சின்னதாக நீங்கள் எந்த கருத்து சொன்னாலும் அந்த கருத்துக்கு வந்து முரண்பாடுகளாக மற்றவர்கள் பேசுவாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. டக்குன்னு அதை ஏற்றுக்கிற அளவுக்கு இருக்காது. நீங்கள் பேசுங்க, ஆனால் சாதாரணமாக இல்லை, அதை சரியாக ஏற்றுக்கிற அளவுக்கு பக்குவமாக பேசி பாருங்க. அந்த இடம் உங்களுக்கு சூழ்நிலை சரியாக அமையும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். பேசும்பொழுது மிக மிக ஜாக்கிரதையாக பேசணும். கருத்து வேறுபாடு வந்து சண்டை போடுற அளவுக்கெல்லாம் பண்ணிக்காதீங்க. சின்னதாக பேசுறீங்களா விட்டுடுங்க. அந்த இடத்துல அவங்க புரிஞ்சுக்கலன்னா பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா புரிஞ்சுக்குவாங்கன்னு யோசிச்சு செய்யுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொஞ்சம் முன்னேற்றத்தை கொடுத்தாலும் சில இடங்களில் அவர் சோதனைகளையும் கொடுக்குறார். அதை கடந்து வரக்கூடிய அமைப்பை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். அடுத்ததான் பார்க்கும் பொழுது புதன் பகவான். புதன் பகவானை பொறுத்தவரையிலும் புத்திசாலித்தனமாக இப்போ யோசிப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவு இருக்கும். தொழிலில் எதை மாதிரியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம், என்ன செய்யலாங்கிற ஆலோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். இது கும்பராசியின் இயல்பாக இப்போ மாறுதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு இப்போ நிறைய யோசனை ஆலோசனைகளை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. எதை பார்த்தாலும் அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, இதை பண்ணால் நமக்கு லாபம் கிடைக்குமா அப்படிங்கிற யோசனை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இருந்தாலும் அந்த முதலீடுன்னு செய்யும் பொழுது அதை கொஞ்சம் கவனித்து செய்யுங்க. எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்க மாதிரி தான் தோணும். சில சமயம் பார்த்தீங்கன்னா எந்த தொழில் செஞ்சாலும் அதில் நம்ம வெற்றி அடைஞ்சிடலான்ற எண்ணமெல்லாம் ஏற்படும். நம்ம ஜெயிச்சிட்டோன்னே நம்புவோம். ஆனால் அது நமக்கான தொழில் இல்லைன்னு எப்போ தெரியும்னு பார்த்தீங்கன்னா பாதி வரைக்கும் செய்யும் பொழுது கூட தெரியாது. அந்த பாதிக்கு மேலே தெரியும் இது நமக்கானது கிடையாது, இதில் நம்ம கஷ்டப்படுறோன்றது தெரியும் பொழுது அந்த இடத்துல கஷ்டம் உங்களுக்கு பாதிப்பாக மாறிடும். அதனால முடிந்த வரையிலும் சரியான அமைப்பு வர வரைக்கும் சிந்தித்து சரியான அமைப்பை தேர்ந்தெடுங்க. அதுதான் இப்போ புதன் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அடுத்ததாக பார்க்கும்பொழுது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. குடும்ப உறவுகள் நல்ல ஒரு இணக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் குறையுதானா. சுக்கிரன் வந்து உங்களுக்குள்ள ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்குறாரு, இன்பமாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குதுங்க. உறவுகளால் சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்திருக்கலாம், இல்லை குடும்பத்துக்குள்ளேயே கூட கணவன் மனைவியா இருக்கலாம், குழந்தைகளா இருக்கலாம், தாய் தந்தை எல்லார்கிட்டையும் நம்ம ஒரு மன கசப்போ மன வேறுபாடையோ நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் இப்போ மாறக்கூடிய தருணமாக இப்போ இருக்குது. அதனால நிரந்தரமான ஒரு அமைப்பை, நிம்மதியை தரக்கூடியதை சுக்கிரன் கொடுப்பது மாற்றம் தாங்க. பொருளாதார வரவு இருக்கு. பொருளாதார மாற்றம் இருந்தாலே நீங்கள் அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு நல்ல அமைப்பாக மாறக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது. ராகு கும்பராசிக்கு ராகு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ மனசளவில் உற்சாகத்தை கொடுக்குறாரு. ஏதாவது செய்யணும், நீ நல்லா இருப்ப, சந்தோஷமா இருப்ப, இதை பண்ணு அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணத்தை ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. ஏன்னா மனசுக்குள்ள ஏற்கனவே எக்கச்சக்க குழப்பம், கஷ்டம், வருத்தம், மன அழுத்தம், விரக்தி எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களை மாத்தணும்னா ஏதாவது ஒரு கிரகம் வேலை செஞ்சுதான் ஆகணும். அது எந்த கிரகம்னு பார்க்கும்பொழுது ராகு மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷத்தை ஏற்படுத்துறார். இதை செய், அதை செய், வீட்டுக்கு தேவையானதை செய் அப்படின்னு உங்களுடைய பொறுப்புகளை வந்து காமிக்கிறதுக்காகவே அவர் இருக்காருங்க. உங்களை பொறுப்பானவர்களாக மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. இதை செய், ஏன் உட்காந்துருக்க, ஏன் எந்திரிச்சு போ, நீ ஏன் இப்படி இருக்கன்ற மாதிரியான எண்ணத்தை ஏற்படுத்துறாரு. உங்களை உற்சாகமாக ஒரு பிரிஸ்கா வச்சிருக்காரு. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா என்ன செய்யறோம்னு தெரியாமையே சிலர் உட்காந்துட்டு இருப்பாங்க. என்ன செய்யறதுனே தெரியலங்க அப்படின்வாங்க. ஆனால் அவங்களுக்கு 1008 வேலை இருந்தாலும் அது என்னன்னே தெரியாம உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் இப்போ மாற்றி அமைக்கக்கூடிய தருணத்தை ராகு பகவான் கொடுக்குறாருங்க. அதே போல் உங்கள் திட்டங்கள் எல்லாம் புதுமையாக இருக்கக்கூடிய தருணமாகவும் ராகு பகவான் அமைத்து கொடுப்பது சிறப்பான ஒன்று. இப்போ நீங்கள் பிளான் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா யாராலையும் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். யாரும் யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் பண்ணுவீங்க. அதில் இருந்து உங்கள் செயல்பாடுகளை பண்ணும் பொழுது பலன் நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல பலன் தரக்கூடியதாக உங்களுக்கு உற்சாகத்தையும் நீண்ட கால திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாகவும் ராகு பகவான் இருப்பது சிறப்பான ஒன்று. அதே போல் கேது பகவான் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது அதீத ஆசைகளையும் எண்ணங்களையும் ஈடுபடுறாரு. இப்போ நிறைய கோவிலுக்கு போகணும், நான் நல்ல அமைப்பை ஏற்படுத்திக்கணுன்ற மாதிரியான எண்ணங்களை கொடுக்குறாரு. வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம்ங்க. இப்போ நான் வெளிநாட்டுக்கு போகலாமா, ஏழரை சனியில் பாத சனியில் இருக்கனே அப்படின்னா தாராளமாக கிளம்புங்க. அப்படி ஒரு வாய்ப்பு வருதுன்னா தாராளமாக போனீங்கன்னா உங்களுக்குரிய பலன்கள் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. வெளிநாடுகளுக்கு நான் செல்லணும், வெளிநாட்டு பயணத்தை ஏற்படுத்திக்கலாமான்னா தாராளமாக ஏற்படுத்துங்க. உங்களுக்குரிய காலம் உங்களுக்குரிய அருமையான பயணங்களாக இருக்குங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கும்பராசிக்கு கொடுப்பது ஒரு இயல்பான ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இப்பொழுது உங்களுக்கு இருப்பது அம்சந்தாங்க. என்ன கஷ்டம், எவ்வளோ கஷ்டங்க, நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டு ஒரு சந்தோஷம் என் வாழ்க்கையில் கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான பலன் தாங்க.